பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசேக்கியேல் தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் முப்பத்தி நான்கு, இறை வார்த்தைகள் பதினொன்று மற்றும் பனிரெண்டு. எனவே தலைவராகிய ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார்: நானே என் மந்தையை தேடி சென்று பேணி காப்பேன். ஓர் ஆயன் தன் மந்தையினின்று சிதறுண்ட ஆடுகளை தேடி சேர் செல்வதைப் போல நானும் என் மந்தையை தேடி போவேன். மப்பும் மந்தாரமுமான நாளில் அவற்றை எல்லா இடங்களினின்றும் மீட்டு வருவேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான பொன்னான நேரத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்களுடைய வாழ்நாளிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்து இந்த நாளை ஆசீர்வதித்து தருவதற்காக, உமது வார்த்தையை, உயிருள்ள வார்த்தையை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஒவ்வொரு நாளும் உமது வார்த்தைகளோடு எங்களோடு பேசுகின்றீர். ஆனால் இந்த உலகம் செல்கின்ற வேகத்திற்கு பின்பாக நாங்கள் செல்லக்கூடிய வேளையிலே உமது வார்த்தைகளை மறந்து போய் இருக்கின்றோம். ஆனால் இந்த நாளிலே எங்களுக்கு ஞானத்தின் ஆவியை பரிசுத்த ஆவியின் வல்லமையோடு தந்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அநேக பிள்ளைகளை இறை வார்த்தையை வாசிக்க செய்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. அநேக பிள்ளைகளுக்கு ஞானத்தின் ஆவியை ஊற்றி உமது வார்த்தையின் மறை மறை மறு உண்மைகளை மறை உண்மைகளை சொல்லி கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஒரு ஆயனை போல் இருந்து எங்களை நீர் வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். எங்களுடைய தாய் தந்தையருக்காக உமக்கு நன்றி, உடன் பிறப்புகளுக்காக உமக்கு நன்றி, அருமையான நண்பர்களை கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நல்ல ஆசிரியர்களை கொடுத்து அவர்கள் வழியாக கற்றுக்கொள்ள ஆண்டவரே அறிவாற்றலை பெற்றுக்கொள்ள நீர் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஒவ்வொரு நாளும் இருளில் இருக்கக்கூடிய மக்களை ஒளிக்கு அழைத்து வருபவரே உம்மை ஆராதிக்கின்றோம். நான் உலகத்திற்கு உப்பாய் இருக்கின்றேன், நீங்களும் உப்பாய் இருக்க வேண்டும் என்று உமது வார்த்தைகளை கொடுத்து மற்றவர்களுக்கு சுவை தரக்கூடிய பிள்ளைகளாய் எங்களை உருமாற்றிக் கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, இந்த நாளிலும் கூட நாங்கள் பாவம் புரிந்திருக்கின்றோம், பாவம் செய்திருக்கின்றோம். அநேக பேரை பாவத்தின் வழியாக அவருடைய ஆத்துமாவை அழிப்பதற்கு நாங்கள் உறுதுணையாய் இருந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக இதோ உமது திரு சமூகத்தில் உம்மை தேடி வந்து உம்மிடம் மன்னிப்பு கேட்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் மற்றவர்களை மட்டுமல்ல எங்களையுமே நாங்கள் அழித்திருக்கின்றோம். தலைவராகிய ஆண்டவரே, இந்த நேரத்தில் உமது மகனுடைய பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்து மீண்டும் உமது அன்பு பிள்ளைகளாக எங்களை மாற்றிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. கல்லான இதயத்தோடு அலைந்திருந்திருக்கின்றோம், மற்றவர்களுக்கு உதவி செய்யாமல் இருந்திருக்கின்றோம், ஏழை எளிய மக்களை கண்டு கொள்ளாதபடி வாழ்ந்து கொண்டு இருந்திருக்கின்றோம். ஆண்டவரே, கையில் பணத்தையும் செல்வங்களையும் வைத்துக் கொண்டு எங்களிடம் வேலை செய்கிறவர்களுக்கு உதவி செய்யாமல் ஆண்டவரே அவர்களுக்கு உற்ற அந்த சம்பளத்தை கொடுக்காதபடி நாங்கள் மற்றவர்களை ஏமாற்றி இருந்திருக்கின்றோம். மற்றவர்களுடைய மனைவியை அபகரித்திருக்கின்றோம், மற்றவருடைய கணவரை அபகரித்திருக்கின்றோம், மற்றவருடைய சொத்துக்களை அபகரித்து அவர்கள் வேதனையில் இருப்பதை பார்த்து சந்தோஷப்பட்டு இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காகவும் இதோ மன்னிப்பு கேட்கிறோம் சுவாமி. உமது உடலிலிருந்து சிந்திய அந்த பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்தி எங்களை மறைத்து நீர் வெளிப்பட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளில் நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, நானே என் மந்தையை தேடி சென்று பேணி காப்பேன் என்று சொல்லி. ஆம் தகப்பனே, நீர் எங்களுக்கு ஆயராய் இருக்கின்றீர், நாங்கள் உமது மந்தையை சேர்ந்த ஆடுகளாக இருக்கின்றோம். ஆனாலும் தகப்பனே, வழி தப்பி சென்று நாங்கள் அங்கும் இங்கும் அலைந்து சென்று உலகபூர்வமான வாழ்க்கையில் ஈடுபட்டு மப்பும் மந்தாரமுமாக அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றோம். இந்த நாளிலே நீர் எங்களை மீட்டுக் கொள்வீராக, நீர் எங்களை உம்மோடு சேர்த்துக் கொள்வீராக, நீர் எங்களை உம்மோடு அரவணைத்துக் கொள்வீராக. இந்த நாளிலே நீர் எங்களை ஏற்றுக்கொள்வீராக. உமது சித்தத்தை செய்யக்கூடிய பிள்ளைகளாகவும் உமது விருப்பத்தை நிறைவேற்ற பிள்ளைகளாகவும் இருந்து என் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய வார்த்தைகளுக்கு அப்படியே கீழ்ப்படிந்து அந்த வார்த்தையின்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. அநேக முறை நாங்கள் காயப்பட்டு இருக்கின்றோம், நலிந்து போய் இருக்கின்றோம், வேதனையுற்ற மனிதர்களாய் அலைந்து திரிந்திருக்கின்றோம். இதற்கெல்லாம் காரணம் மற்றவர்கள் மீது நம்பிக்கை வைத்ததுதான் சுவாமி. இந்த நாளிலே மற்றவர்கள் மீது நம்பிக்கை வைத்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலே நீர் எங்களோடு கடந்து வருவீராக, எங்களை ஏற்றுக்கொள்வீராக. உம்மீது மட்டுமே நம்பிக்கை வைத்து உம்மை மட்டுமே ஏற்றுக்கொண்டு உமது வழியில் நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாக மாறி எப்பொழுதும் என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாகவும் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இதோ அதிகாலை என்று பொருட்படுத்தாதபடி மூன்று மணிக்கு என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல உள்ளங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. அனைத்து தாயார்களையும் தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். வயது முதிர்ந்து வீட்டில் தனிமையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். முதியோர் இல்லங்களில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஒவ்வொருவரையும் தொட்டு இந்த நாளிலே அவருடைய தேவைகளை நிறைவு செய்து, மகனே, என் மகளே, நீ கவலைப்படாதே, நானே கூட இருக்கின்றேன், நானே உன்னை தேற்றுவேன், நானே உன்னை வழி நடத்துவேன், நானே உன்னை ஏற்றுக்கொள்வேன் என்று சொல்கின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, உமது வார்த்தையின்படி நடக்கவும் ஒவ்வொரு நாளும் தகப்பனே நீர் கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை சொந்தமாக்கி அதன்படி இருக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிட வேண்டுமாயும் உமை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. கத்தோலிக்க காணொளியை ஒப்புக் கொடுக்கின்றேன். இதற்காக உழைக்கக்கூடிய ஒவ்வொரு அருள் சகோதரிகளையும் குருக்களையும் வழி நடத்தக்கூடிய அருமையான சகோதரன் அன்பையும் உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. யோனா தீர்க்கதரிசி புத்தகம் இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவரே, எனக்கு இக்கட்டு வந்த வேளைகளில் நான் உம்மை நோக்கி மன்றாடினேன், நீர் என் மன்றாட்டுக்கு செவி சாய்த்தீர். பாதாளத்தின் நடுவில் இருந்து உம்மை நோக்கி கதறினேன், என் கூக்குரலுக்கு நீர் செவி கொடுத்தீர் என்கின்ற வார்த்தையின்படி ஒவ்வொரு நாளும் தகப்பனே வேதனைகளும் இக்கட்டும் வரக்கூடிய நேரத்திலே, பாதாளத்தின் நடுவில் நடக்கக்கூடியதாய் இருக்கக்கூடிய நேரத்திலும் கூட, ஆழ்கடலில் நடப்பதை போல் இருக்கக்கூடிய நேரத்திலும் கூட, இருளில் நடப்பதை போல் இருக்கக்கூடிய நேரத்திலும் கூட, பாலை நிலத்தில் நடப்பதை போல் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் கூட நீர் எங்களுக்கு பக்கத்துணையாய் வருகின்றீரே ஆண்டவரே. எல்லா நீர்நிலைகள் வழியாக எங்களை அழைத்து சென்று தீய வழிகளிலிருந்து வெளியிலே வந்து ஒவ்வொரு நாளும் மனம் மாறி என் ஆண்டவரோடு வழி நடக்க எங்களுக்கு உதவி செய்து கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தொடர்ந்து எங்களை தொடும் தகப்பனே, நீர் கனிவு மிக்கவர், இரக்கம் உள்ளவர், மிகுந்த பொறுமை உள்ளவர், அளவில்லா பேரன்புள்ள கடவுள் என்பதை நாங்கள் அறிந்து இருக்கின்றோம். எனவே உமது மனதை மாற்றிக்கொண்டு எங்களை ஏற்றுக்கொண்டு எங்களை வழிநடத்தும் சுவாமி. நாங்களும் உமது பிள்ளைகளாக இந்த உலகத்தில் வாழ முடியும். இந்த நேரத்திலும் ஆண்டவரே, நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். வேதனையோடும் கண்ணீரோடும் மருந்துக்கு கூட வழி இல்லையே, நான் என்ன செய்வேன், பணத்திற்கு எங்க போவேன், யார் எனக்கு உதவி செய்வார்கள் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கிறவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தொடுவீராக. தொட்டு குணமாக்கி மருத்துவர் கண்களில் தயவு கிடைக்க உதவி செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. மருத்துவ படிப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஞானத்தையும் அறிவாற்றலையும் கொடுத்து பணத்திற்கு துணை போய்விடாதபடி ஒவ்வொரு நாளும் தகப்பனே என் ஆண்டவருக்கு பயந்து பணி செய்யக்கூடிய மாணவ மாணவிகளாக மாறிவிட வேண்டுமாயுமை நோக்கி ஜெபிக்கின்றோம். இறந்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய குரலை கேட்டதற்காக நன்றி. குரலை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, பூண்டி மாதாவே, ஜெபமாலை அன்னையே, இரக்கத்தின் ராக்கினியே, ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு ஞானத்தை பெற்றுத்தரக்கூடிய ஞானத்தின் பிறப்பிடமே, தொடர்ந்து உமது மகன்களாக மகள்களாக இருக்கக்கூடிய எங்களுக்காக பரிந்து பேசுங்க அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.